வாழ்க்கையில அநேக காரியங்களை தெரிந்தோ தெரியாமலோ நம்ம இழந்து விடுகிறோம். ஆஹ் பிற்பாடு நம்ம யோசிக்கிறோம், பின்னாடி நம்ம ஐயோ நல்ல ஆட்களை இழந்துட்டோமே, நல்ல சமயத்தை நம்ம இழந்துட்டோமே, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்தது அதை இழந்துட்டோமே அப்படின்ட்டு ஆஹ் நிறைய பேர் இன்னைக்கும் ரிக்ரெட் பண்றாங்க, இன்னைக்கும் அதை வந்து யோசிக்கிறாங்க, நான் ஏன் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. இழந்து விடாதே, இழந்து விடாதே, இழந்து விடாதே. அஹ் நல்ல காரியங்களை யோசித்து நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அஹ் நம்ம இழக்க மாட்டோம். முக்கியமாக வேதத்துல பாத்தீங்கன்னாக்கா எடுக்கும் போதே ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தை இழந்து போயிட்டாங்க. கடவுள் ரொம்ப அருமையா அழகா அவங்களுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாரு. அந்த ஒரு இடத்த அவங்க இழந்து போயிட்டாங்க. எடுக்கும் போதே அதை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பின்னாடி நிறைய காரியங்கள் நம்ம பாக்குறோம். யாரெல்லாம் கீழ்ப்படியாமல் போனதுனால இழந்து விட்டார்கள். நோவா காலத்துல அநேக ஜனங்கள் அந்த அந்த பேழைக்குள்ள போக முடியாம அஹ் மழையில போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கையே வீணாய் போயிட்டு இழந்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க.